இந்த உலகத்திலேயே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச நடிகர் நரேந்திர modi தான். நரேந்திர modi ஆட்சிக்கு வந்து 10 வருஷம் இருக்குமா? நரேந்திர modi ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் எங்க jaipur ல இருக்கிற பசங்க எல்லாருமே jaipur ல வேலை இல்லைன்ட்டு ஹைதராபாத்து, மும்பை, கொல்கத்தா அப்படின்னு வேலை தேடி போறானுங்க. jaipur ல சுத்தமா வேலை இல்லை. மக்கள்லாம் நீங்க அமைதியா இருந்தீங்கன்னா நரேந்திர modi எனக்கு இந்த ஜாதியில இந்த மதத்துல இருக்கிற ஆளுங்க மட்டும்தான் எனக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு ஓட்டு கேட்பாரு. இதை விடுங்க, இந்த ஒலிம்பிக்ல இந்த பொண்ணுங்கெல்லாம் கோல்டு மெடல் வாங்குறதுக்காக போயிருக்காங்க. அந்த பொண்ணுங்களை பிடிச்சி கற்பழிக்கிறானுங்க பசங்க. அதுக்கு நரேந்திர modi ஏதாவது கேள்வி கேட்டாரா? அமைதியாவே தான் இருக்காரு அப்படின்னு இது எல்லாரையும் எல்லாத்த பத்தியுமே இவரு நரேந்திர modi யை போட்டு வாங்கி எடுத்துட்டாருங்க. இவர் யாருன்னா bjp கட்சியோட முதலமைச்சர். jaipur ல தாங்க முதலமைச்சரா இருக்காரு இவரு. bjp கட்சியில இருக்கிற முதலமைச்சரே bjp கட்சியோட பிரதமரை பத்தி தப்பு தப்பா பேசுறாருன்னா இந்த பிரதமரோட ஆட்சி எப்படி இருக்கும்னு நீங்க பாருங்க. இதை எல்லாத்தையுமே போட்டோவா வீடியோவா இந்த காங்கிரஸ் கட்சியில இருக்கிறவங்க தலைவர்கள், தொண்டர்கள், உறுப்பினர்கள் எல்லாருமே bjp கட்சியில இருக்கிற முதலமைச்சர்களுக்கு இப்பதான்பா இவரை modi யை பத்தி தெரியுது, நாங்களாம் ரொம்ப வருஷமா சொல்லிட்டு இருக்கோம் modi ஒரு சூப்பரான நடிகர், நல்லா வடை சுடுறாரு, நல்லா நடிக்கிறாரு, நீங்களா லேட் பிக்கப்பா அப்படின்னு காங்கிரஸ் கட்சியில இருக்கிறவங்களாம் modi யோட இவர் பேசினார்ல அந்த வீடியோவெல்லாம் ஷேர் பண்ணி தப்பு தப்பு தப்பா போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த ஆந்திராவோட காங்கிரஸ் தலைவர் அவரும் உனக்கு இப்பதான் தெரியுதாப்பா, நாங்க ரொம்ப வருஷமா இதை தாம்பா சொல்லிட்டு இருக்கோம், நீங்களா யாராவது கேக்குறீங்களா, bjp கட்சியில இருக்காதீங்கப்பா அப்படின்னு இந்த வீடியோவை வைரல் பண்ணி விட்டாங்க.